நேற்றுங்க பெசன்ட் நகர் பீச்சில் உட்காந்துருந்தேங்க. எனக்கு பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தார். நிறையா முடி வச்சுருந்தார், தாடிலாம் வச்சுருந்தார். இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க அப்படின்ட்டு கொஞ்சம் உத்து பார்த்தேங்க. நம்ம திருவள்ளுவர். நான் வள்ளுவரை பார்த்து, ஹலோ வள்ளுவரே, how are you அப்படின்னேன். I am fine thank you அப்படின்னாரு valluvar. நானும் வள்ளுவரும் இப்படி தான் அடிக்கடி இங்கிலீஷில் பேசிக்குவோம், நீங்கள் கண்டுக்காதீங்க. நான் வள்ளுவர்கிட்ட சொன்னேன், வள்ளுவரை நீங்கள் எழுதியிருக்கிற திருக்குறள்களில் ரெண்டு மூணு குறள் சரியில்லை வள்ளுவரை அப்படின்னு. என்னப்பா சரியில்லைன்னு கேட்டார் valluvar. நான் சொன்னேன், இந்த உலகத்தில் பிறக்கிறவங்க எல்லாருமே செத்து போயிடுவாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். பிறக்கிறவன் செத்து போகிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமா? நீங்கள் என்னமோ பிறக்கிறவன் செத்து போகிறது இந்த உலகத்தினுடைய பெருமை, ப்ரைட் ஆஃப் this world அப்படிங்கிறீங்களா? இது எப்படி, இது சரியில்லையே அப்படின்னு. அப்படியா எழுதியிருக்கிறேன், அது என்ன thirukural அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகின்னு எழுதியிருக்கீங்களே அப்படின்னு. ஓஹோஹோ, அப்படியா, அந்த திருக்குறளுக்கு இப்போ நீ சொன்னீங்க அதுதான் விளக்கமானு கேட்டார். ஆமாம் வள்ளுவர அப்படின்னு. உன் பேர் என்னன்னு கேட்டார். ஞானமுருகன் அப்படின்னு. உனக்கு ஞான சூனியம்னு பேர் வச்சிருக்கலாம் அப்படின்னாரு valluvar. என்ன வள்ளுவர பொதுக்கள் இப்படி சொல்லிவிட்டியே அப்படின்னு. சரி அதை விடு, உன் வயசு என்னான்னு கேட்டார். நான் சொன்னேன் அறுபது வயசு ஆகுது அப்படின்னு. நீ முப்பது வயசுல எப்படி இருந்தேன்னு கேட்டார். நான் ரொம்ப கோபக்காரனாக இருந்தேன், அடிக்கடி சண்டையெல்லாம் போடுவேன், எதிர் வீட்டுக்காரனுக்கு எனக்கு சண்டையாகி போச்சு, நடு ரோட்டில் கட்டி பிடிச்சி புரண்டோம், ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த வள்ளுவரை அப்படின்னு. ஆ அப்புறம் உன் குடும்ப வாழ்க்கை அதை கேட்காதீங்க வள்ளுவர், எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டையோ சண்டை, ரெண்டு மூணு வருஷம் பேச்சுவார்த்தை இல்லை வள்ளுவரை அப்படின்னு. இப்போ என்ன உனக்கு வயசுன்னு சொன்னேன்? அறுபது வயசு வள்ளுவரை. இப்போவும் அப்படி தான் இருக்கியா? ஆ அதெல்லாம் இல்லை வள்ளுவரை, இப்போ நானும் எதிர் வீட்டுக்காரனும் நகையும் சதையும் மாதிரி இருக்கிறோம், அவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப். நீங்கள் சொன்னீங்களே உடுக்கை இழந்தவன் கைபோல், அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வள்ளுவரை அப்படின்னு. அப்போ கோபமெல்லாம் அது கோபமெல்லாம் போயிருச்சு valluvar, இப்போ நான் ரொம்ப சாந்த சுரூபி ஆகிட்டேன் வள்ளுவரை அப்படின்னு. உனக்கு உன் மனைவிக்கும் ஐயையோ நீங்கள் சொன்னீங்களே அரணப்பட்டதே இல்வாழ்க்கைன்னு, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நானும் என் மனைவியும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் வள்ளுவரே அப்படின்னு. அப்போ அந்த முப்பது வயசுல இருந்த ஞானமுருகன் அவன் செத்து போயிட்டான் வள்ளுவரே, அதை பற்றி பேசாதீங்க, இப்போ நான் ரொம்ப நல்லவன் அப்படின்னு. அப்படியா, ஒன்ன மாதிரி தான் கவிஞர் kannadasan இருபத்தைந்து வயதிலே ஒரு நாத்திகராக இருந்தார், கடவுள் மறுப்பாளராக இருந்தார். ஆமா வள்ளுவரே, எனக்கு நல்லா தெரியுமே. இந்த பாருங்க அவர் எழுதின பாட்டை. ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மாதுவும் சேர்ந்திருக்கிற வேளையிலே என் ஜீவன் பிரிய வேண்டும், இல்லையென்றால் என்ன வாழ்க்கை நீ வாழ்ந்தாய் என்றே என்னை படைத்த இறைவன் கேட்பான் அப்படின்னு எழுதியிருந்தார் வள்ளுவரை அப்படின்னு. அப்படிப்பட்ட kannadasan தான் ஐம்பது வயதிலே ஆன்மீகவாதியாக மாறி அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார். இயேசு காவியம் எழுதினார். தெரியுமான்னு கேட்டார். தெரியும் வள்ளுவரை அப்படின்னு. அதே போன்றுதான் வால்மீகி. அவர் இளைஞராக இருந்தபோது வழிப்பறி கொள்ளைக்காரராக இருந்தார். பின்னர் தன் மன இயல்பை மாற்றிக்கொண்டு வால்மீகி என்னும் முனிவராக மாறி வால்மீகி ராமாயணம் இயற்றினார். நேற்று ஒருவன் என்ன மன இயல்பிலே இருந்தானோ அவன் சார்ந்த சமுதாயத்திற்கு பயன்படுகின்ற ஒரு மனிதனாக அவனை மாற்றுகின்ற வல்லமை இந்த உலகிற்கு உள்ளது என்பதுதான் இந்த உலகிற்கு உள்ள பெருமை என்றுதான் நான் எழுதியிருக்கிறேன். இப்போது படித்துப்பார் என் thirukural ஐ என்றார். நெருநல் உளனொருவன் இன்று இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. நெருநல் உளனொருவன் நேற்று ஒருவன் எந்த உணர்வுகளுடன், எந்த எண்ணங்களுடன், எந்த இயல்புகளில் வாழ்ந்தானோ அவன் இன்று இல்லை. அவன் மனதை பக்குவப்படுத்தி அவன் வாழ்வியலை சீர்படுத்துகின்ற ஆற்றல் இவ்வுலகிற்கு உள்ளது. அதுதான் இவ்வுலகிற்கு உள்ள பெருமை. நான் அசந்து போயிட்டேங்க. வள்ளுவர்கிட்ட சொன்னேன், வள்ளுவரை ரெண்டாயிரம் ஆண்டெல்லாம் காணாது, ஐயாயிரம் ஆண்டுகளானாலும் உங்களுடைய வாழ்வியல் நெறிமுறைகளுக்கு மாற்றாக இன்னொரு வாழ்வியல் நெறிமுறை வரவே வராது என்று வள்ளுவரை நான் வணங்கினேன். வள்ளுவனை வாழ்த்துவோம், வள்ளுவனை போற்றுவோம். மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இணைவோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.